வணக்கம். तमिलनाडु के गवर्नर।
தூத்துக்குடியில் வரலாற்று நாள். ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வளர்ச்சி திட்டங்கள், புதிய விமான நிலைய திறப்பு. தமிழகத்தின் தெற்கு பகுதியான தூத்துக்குடியில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்தாங்க. வெள்ளை வேட்டி சட்டை அணிந்து பாரம்பரிய தமிழர் உடையில் பிரதமர் பங்கேற்றாங்க. விமான நிலையத்தில் அமைச்சர் தங்கம் தென்னரசு, mb Kanimozhi அவர்கள் உள்ளிட்டோர் உற்சாகமாக வரவேற்பு அளித்தாங்க. தூத்துக்குடி விமான நிலையத்தில் புதிய முனையத்தை திறந்து வைத்த பிரதமர் மோடி அவர்கள் மொத்தம் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மூணு லட்சம் கோடி நிதி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறாங்க. முந்தைய அரசுகளை விட இது மூன்று மடங்கு அதை அதிகம் என மோடி உரையில் வந்து வலியுறுத்தியிருந்தாங்க. தூத்துக்குடியில் துறைமுகத்தை இணைக்கும் புதிய சாலைகள், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான சாலை திட்டங்கள் மற்றும் எழுபத்தி ஏழு ரயில்வே ஸ்டேஷன் மேம்படுத்துதல் ஆகியவை குறிப்பிடப்பட்டிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களின் பலத்தை உலகம் பார்த்திருக்கு எனவும் தமிழ்நாட்டில் உள்கட்டமைப்பு புரட்சி நடக்கிறது எனவும் பிரதமர் அவர்கள் தெரிவித்தாங்க. தூத்துக்குடியில் முத்துக்களை பில்கேட்ஸுக்கு பரிசாக வழங்கியதை நினைவு பகிர்ந்த பிரதமர் மோடி பாண்டிய மன்னனின் பெருமையை புகழ்ந்தாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன், வ உ சி பாரதி அனைவரின் வீர மரபுக்கு தலைவணக்கம் அப்படின்னு செலுத்தினாங்க. முன்னதாக தமிழில் வணக்கம் என உரையை தொடங்கிய பிரதமர் அவர்கள் திருச்செந்தூர் முருகன் ஆசியுடன் இந்த வளர்ச்சி பயணம் தொடரணும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தாங்க. தூத்துக்குடி விமான நிலையத்தோடு புதிய வளர்ச்சி பாதை.